Welcome to Avivitta. உங்கள் லம்சம் அமௌண்ட்டை எந்த ஃபண்டில் போடுறதுன்னு தெரியலையா உங்களுக்கு? ஈக்விட்டியில் போட்டால் லாஸ் ஆகிடும் நினச்சி பயப்படுறீங்களா? மார்க்கெட் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ்னால டென்ஷன் ஆகுதா? அதுக்கான ஒரு பெஸ்ட் பிளானோட தான் நான் இன்றைக்கி வந்திருக்கேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா Systematic Transfer Plan. இதில் எஸ்டிபினா என்ன, STP வந்து எப்படி ஒர்க் ஆகுது, STP எந்தெந்த வழியில் பண்ணலாம், அதோட பெனிஃபிட்ஸ்லாம் என்ன, அது வந்து யாரெல்லாம் பண்ணலான்னு இந்த வீடியோவில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கிளியராக சொல்கிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வந்து எஸ்டிபினா என்னென்னு பார்க்கலாம். எஸ்டிபினா Systematic Transfer Plan. Actually இது உங்களோட லம்சம் அமௌண்ட்டை வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இன்னொரு மியூச்சுவல் ஃபண்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது தான் வந்து சிஸ்டமேட்டிக் ட்ரான்ஸ்ஃபர் பிளான்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் வந்து டெப் ஃபண்ட்லேருந்து ஈக்விட்டி ஃபண்டுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி பண்ணுறதுனால உங்களுக்கு ரிஸ்க்கும் கம்மியாகும், ரிட்டர்ன்ஸும் வந்து கெயின் ஆகும். எக்ஸாம்பிளோட பார்க்கலாம். இப்போ உங்ககிட்ட வந்து 10 lakhs கையில் இருக்குது. உங்களுக்கு ஒரேடியாக ஈக்விட்டியில் போடுறதுக்கு விருப்பம் இல்லை. அந்த மாதிரி நீங்கள் இருக்கும் போது எஸ்டிபியை யூஸ் பண்ணி டெப் ஃபண்டில் வந்து அந்த 10 lakhs வந்து நீங்கள் பார்க் பண்ணிடுவீங்க. அதுக்கப்புறம் மந்த்லி மந்த்லி ஒரு 20,000 வந்து ஈக்விட்டி ஃபண்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகணும்னு நீங்கள் செட் பண்ணிட்டீங்கன்னா டெப் ஃபண்டில் இருந்து மந்த்லி மந்த்லி 20,000 வந்து ஈக்விட்டி ஃபண்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும். இந்த மாதிரி பண்ணுறதுனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதனால் உங்களுக்கு டெப் ஃபண்டில் இருந்து ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும், ஈக்விட்டி ஃபண்டில் வந்து நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுனால ஈக்விட்டி ஃபண்ட்லேருந்து உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். செகண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஈக்விட்டியில் நீங்கள் மாதம் மாதம் தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுனால மார்க்கெட் அப்ஸ் அண்ட் டவுன்ஸோட இம்பாக்ட் உங்களுக்கு கம்மியாக இருக்கும். அடுத்தது STP எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம். நீங்கள் உங்களோட லம்சம் அமௌண்ட்டை வந்து ஒரு ஃபண்டில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதுலேருந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை வந்து வீக்லி ஆர் மந்த்லி வந்து இன்னொரு ஃபண்டுக்கு வந்து நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவீங்க. எதனால் ஒரு பெஸ்ட் பிளான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா one time lump sum investment பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரிஸ்க் வந்து அதிகமாக இருக்கும். இதே நீங்கள் STP யூஸ் பண்ணி மந்த்லி மந்த்லி குறிப்பிட்ட அமௌண்ட்டை வந்து நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுனால உங்களுக்கு ரிஸ்க் வந்து கம்மியாகும். பார்த்தீங்கன்னா காம்பவுண்டிங் அண்ட் க்ரோத்து. ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் நீங்கள் ரெண்டு ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுனால ரெண்டு ஃபண்டில் வந்து உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் வந்து கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா எமோஷனல் கண்ட்ரோல். மார்க்கெட் கிராஷ் ஆகும்போது நீங்கள் பேனிக் ஆகி உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து வித்ட்ரா பண்ணணும்னு அவசியம் இருக்காது. இப்போ எஸ்டிபியை எந்த மாதிரிலாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு STP. ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்லேருந்து இன்னொரு மியூச்சுவல் ஃபண்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஃபிக்ஸ்டு அமௌண்ட் வந்து மந்த்லி மந்த்லி ட்ரான்ஸ்ஃபர் ஆகணும்னு நீங்கள் செட் பண்ணிட்டீங்கன்னா அந்த அமௌண்ட் வந்து மந்த்லி மந்த்லி ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும். எக்ஸாம்பிளுக்கு சொல்லலாம், 10,000 எனக்கு மந்த்லி மந்த்லி டெப் ஃபண்ட்லேருந்து ஈக்விட்டி ஃபண்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகணும்னு நீங்கள் செட் பண்ணிட்டீங்கன்னா மந்த்லி மந்த்லி 10,000 வந்து டெப்ட்லேருந்து ஈக்விட்டி ஃபண்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா கேபிட்டல் அப்ரிசியேஷன் STP. டெப் ஃபண்ட்லேருந்து ஏர்ன் ஆகிற ப்ராஃபிட் மட்டும் எனக்கு இன்னொரு ஃபண்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகணும்னு செட் பண்ணுறது தான் வந்து கேபிட்டல் அப்ரிசியேஷன் STP. எக்ஸாம்பிளுக்கு சொன்னால் இந்த மந்த் டெப் ஃபண்டில் 2,000 எனக்கு வந்து ப்ராஃபிட் கெயின் ஆனிச்சுன்னா அந்த 2,000 மட்டும் இன்னொரு ஃபண்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ளெக்சிபிள் STP. மார்க்கெட்டை கண்டிஷனை பார்த்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற அமௌண்ட்டை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு சொல்லலாம், மார்க்கெட் லோ ஆகும்போது அதிகமாகவும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம், மார்க்கெட் ஹை ஆகும்போது கம்மியாகவும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். அடுத்தது எஸ்டிபியில் என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். ஆவரேஜிங் மார்க்கெட் அப்பில் இருந்தாலும் சரி டவுனில் இருந்தாலும் சரி நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஹை ரிட்டர்ன்ஸ். சேவிங் அக்கௌண்ட்டில் நம்மளோட பணத்தை சும்மா வச்சுக்கிறத விட லிக்விட் ஃபண்டில் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதை ஈக்விட்டிக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணால் நம்மளுக்கு ஹையர் ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ரிஸ்க் மேனேஜ்மெண்ட். லம்சமாக ஒரேடியாக ஈக்விட்டியில் இன்வெஸ்ட் பண்ணால் மார்க்கெட் கிராஷ் ஆகும்போது நம்மளுக்கு லாஸ் அதிகமாக இருக்கும். இதே நீங்கள் எஸ்டிபியை யூஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக உங்களோட அமௌண்ட்டை வந்து ஈக்விட்டிக்கு நீங்கள் பார்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ரிஸ்க் கம்மியாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா டிசிப்ளின் இன்வெஸ்டிங். மார்க்கெட் டைமிங் பற்றி யோசிக்காமல் தொடர்ந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டு வரலாம். அடுத்தது ஃப்ளெக்சிபிலிட்டி. எஸ்டிபியில் daily, weekly, monthly transfer option இருக்குது. உங்களுக்கு எந்த மாதிரி ட்ரான்ஸ்ஃபர் ஆப்ஷன் வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். எஸ்டிபி வந்து யாரெல்லாம் பண்ணலாம்னு இப்போ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லம்சம் இன்வெஸ்டர். கையில் லம்சம் அமௌண்ட் வச்சிருக்கவங்களுக்கு இது பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பிளானாக இருக்குது. Low risk investor. Market ups and டவுன்ஸை avoid பண்ணி சேஃபாக வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு பெஸ்ட் பிளானாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நியூ இன்வெஸ்டர். டேரெக்டாக ஈக்விட்டி ஃபண்டில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண பயப்படுறவங்களுக்கு இது ஒரு பெஸ்ட் பிளானாக இருக்கும். Systematic Transfer Plan வந்து ஒரு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்ட்ராட்டஜியாக இருக்கும். எஸ்பெஷலி நீங்கள் ஒரு லம்சம் இன்வெஸ்டராக இருந்தால். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இன்னும் நல்ல ஃபினான்ஷியல் கண்டென்ட்லாம் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கேஸ் உங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதை பற்றி ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.